பூமி சீதா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சித்தார்த்துலேருந்து ராணிலேருந்து தாத்தா தர்ஷினி எல்லாரும் வந்து ரூமில் வந்து இருக்காங்க. ரகுவரனும் அந்த ரூமுக்கு வந்து உள்ளே போயிட்டு எல்லா விஷயத்தையும் வந்து தமனா வந்து ஃபோனில் வந்து கேட்குற மாதிரி ரகுவரன் வந்து கால் பண்ணுறாங்க. வந்திருக்கிறது உண்மையான ஆளே கிடையாது, சும்மா வந்து நம்மளை ஏமாற்றணும் தான் இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த தகவலை வந்து தமனா வந்து அவங்கள்ட்ட சொன்னோன்னே குடு குடுன்னு வெளியில் வந்து போயிட்டாங்க. அவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஒரு பக்கம் ராணி நீ சொல்கிறதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்குது, சரி அவங்களே விசாரிப்போம்யா, விசாரிச்சா கண்டிப்பாக நீ ஒத்துப்பல்ல, நான் சொன்னது தான் என்றைக்கு தான் நீ ஒத்துக்கிட்ட, மல்லிகா விஷயத்துலையும் எல்லா விஷயத்துலையும் நான் என்றைக்குமே வந்து கரெக்டாக தான் இருக்கேன், ஆனால் நீங்கள் வந்து யாருமே என்னை நம்ப மாட்டேங்கிறீங்களே, ஒருத்தன் எவ்வளோ விஷயத்தை தான் ஏன் வந்து நிரூபித்து காட்டுறது அப்படின்னு சொல்லி வாசலுக்கு வந்து குடுக்குன்னு ஓடி வந்தா அந்த இடத்துல அங்கே இல்லை. சொன்னல நான் அங்கே விசாரித்தேன்னு வச்சுக்கியேன் வந்து அவங்க யார் என்ன ஏதுன்னு தெல்ல தெளிவாக கண்டுபிடிச்சிருப்பேன். ஆனால் என்ன பண்ணுறது, நீங்கள் தான் யாரும் நம்ப மாட்டேன்ட்டீங்க. குடும்பத்தில் மொத்தம் நம்பிக்கை தான் வேணும். பாத்தியா சித்தார்த்து, அவளும் கூப்பிடல நீயும் கூப்பிடல, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் வந்தது யார்? நம்ம குடும்பத்தையும் வந்து பழி வாங்கணும் தான் யாரோ ஒருத்தவங்க கங்கணம் கட்டிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கா. ராணி சொல்கிறத நம்பவே மாட்டியா? ச்சே, அவன் எந்த தைரியம் இருந்தா இது மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாமையே போச்சுன்னு சொல்லி சித்தார்த் வந்து கோவப்படுறாங்க. இப்போ கோவப்பட்டு என்ன பண்ண முடியும்? நீ தான் அவசர புத்திக்காரனாச்சே, சொன்னதை முதல்ல நம்பணும். நான் சொல்கிறத நம்ப மாட்டேன், ஆனால் மற்றவங்க சொல்கிறத எல்லாரையும் வந்து கண்மூடித்தனமாக நம்பினா இப்படி தான் என் பிரச்சனை மேலே பிரச்சனை வருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து செம கோவத்தோடு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. தமனா இங்கே இருந்தவர் எங்கே போனாங்கன்னு பார்த்தியா அப்படின்னு சொல்லும்போது அவங்க போனதை நான் பார்க்கவே இல்லை, இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தாங்க, கண்மூடி திறக்கிறதுக்குள்ளே வந்து ஓடி போன மாதிரியும் தெரில, திரும்பி பார்க்கறதுக்குள்ளே காணா போயிட்டாங்க தாத்தா. பார்த்தீங்களா எவ்வளோ மாயாஜாலம்லாம் நடந்துகிட்டு இருக்கு இந்த வீட்டிலன்னு, கொஞ்சமாவது புத்திசாலித்தனமாக வந்து நடந்துக்க அப்படின்னு சொல்லும்போது இச்சாதாகினியோட அசிஸ்டண்ட் வந்து வராங்க. நீங்கள் நல்ல வேளை வந்து அவங்கள போக சொல்லிட்டீங்க, சும்மானு இரு, வந்ததே நான் தான் அப்படின்னு சொல்லி அவங்க வெளியில் போனோன்னு வந்து அப்படியே வந்து வேற ஒரு உருவத்தில் வந்து திருப்பி வந்து ஒரிஜினல் கெட்டப்பில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் தானா? இச்சாதாகினிக்கு என்னென்ன சக்தி இருக்கோ அது எல்லாம் எனக்கும் இருக்குது சரியா, அவளோட சேவகியாக இருந்தாலும் எனக்கும் அதே சக்தி தான் இருக்குங்கிற மாதிரி அவங்கள அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. இப்போ நம்ம தோற்று போயிட்டோமேமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க தமனா. அவங்க கேங்கெல்லாம் வந்து அப்படி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ராணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க தாத்தா. சித்தார்த்தை ஏன் வந்து வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிற ராணி எனக்கு தெரியவே இல்லையே, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஆமாம் உங்களுக்கு தெரியுதே, காரணத்தை சொன்னால் இந்த தாடிக்காரன் நம்புவானா? இவனை நம்ப வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது. கண்மூடித்தனமாக வந்து எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்துக்கிட்டு இருக்கான். இவன் சாயங்காலம் வரைக்கும் வெளியில் போகவே கூடாது, அப்படி வெளியில் போனானா இவனுக்கு மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் இருக்குது, திரும்பி இவனால் வீட்டுக்கே வர முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ராணி இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க? ஆமாம் தாத்தா, இது எல்லாம் எனக்கு தெரிஞ்சதுனால தான் இவனை வந்து ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி தடுக்கணும் தடுக்கணும்னு கார் டயர் பஞ்சர் ஆக்கி விட்டேன், பைக் சாவியை வந்து ஒளிச்சு வச்சேன். இப்போ இவன் வந்து வெளியில் போகிற மாதிரி பேசுனா எதை வச்சு இவனை தடுக்க முடியும்? அதனால தான் வந்து அவங்க வராங்கன்னு சொல்லி சும்மா வந்து சொன்னேன். நான் சொன்னதை யாரோ கேட்டுட்டு அவங்க இங்கே வராங்கன்னா பார்த்துக்கங்க சித்தார்த், எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் நம்ம குடும்பத்தை சுற்றி சுற்றி நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது என்னால் எப்படி இன்னைக்கு வெளியில் போகாமல் இருக்க முடியும்? இன்னைக்கு முக்கியமான வேலையெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. தாடிக்காரனை தடுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு தாத்தா, இனிமேட்டு நான் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னேன். சரி நான் உட்காடுறேன், என்ன பண்ணுறது, ராணி சொல்கிறதும் ஒரு வகையில் வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் எல்லா நேரத்துலையும் வந்து இவ இப்படியே அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்காளே, இது சரி வராது அப்படின்னு சொல்லி தான் சித்தார்த் வந்து கோவத்தில் வந்து இருக்காங்க. தமனா கேங்கில் வந்து பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. என்னடா அது, ராணியை வந்து வெளியே வந்து அனுப்பிச்சி வச்சிடலான்னு பார்த்தா அவளும் புத்திசாலித்தனமாக வந்து போக மாட்டேங்கிறா, சித்தார்த்தையும் வெளியே வந்து விட மாட்டேங்கிறா. என்ன பண்ண போகிறீங்க, அடுத்த திட்டம்லாம் நம்ம என்ன செய்ய போகிறோங்கிற மாதிரி தான் அவங்க எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க லாராவோட அசிஸ்டண்ட். ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், நீங்கள் விடுங்க நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே பொம்மி ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நம்ம சித்தார்த்து போயிட்டு, பாத்தியா பொம்மி, எல்லா நேரத்துலையும் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வருது, ராணி எதுக்காக இப்படி நடந்துக்கிறா, ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு என்னால் வந்து புரிஞ்சிக்கவே முடியல பொம்மி அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தோணுது. கீழே வந்து பார்க்குறாங்க மீன் தொட்டியை, அது ஃபுல்லாக ரெட் கலராக ஆயிடுது. அப்போனா சம்திங் ஏதோ ஒன்று தப்பு நடக்க போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ராணியும் கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ராணியும் வந்து மீன் தொட்டி வந்து பார்த்துட்றாங்க. அப்போன்னு பார்த்து இந்த மேஸ்திரியை வச்சு பொம்மியோட இடத்துல வந்து ஏதோ ஒன்று கட்டணும்னு சொல்லிட்டு இருந்தாங்களே நினைவிடம், அங்கேருந்து வந்து ஃபோன் வந்து வருது. சார் இங்கே மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு சார் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் வந்தால் மட்டும்தான் சால்வ் பண்ண முடியும். என்ன ஆச்சு, நாங்கள் மாட்டுக்கு வந்து கட்டிக்கிட்டு இருந்தோமா, அப்போன்னு பார்த்து நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து வந்துருச்சு அப்படின்னு சொன்னோன்னா பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம சித்தார்த்து, சார் அதுவும் துரத்திக்கிட்டே இருந்துச்சு, நாங்களும் சூச்சூன்னு சொன்னோமா, அது கேட்கவே மாட்டேன்ட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது தான் இந்த பக்கம் லாரா அவங்களோட அசிஸ்டண்ட் வந்து சிரிக்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்கிறதே வந்து நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல லாராவோட அசிஸ்டண்ட் வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. சரி நான் உடனே வரேன். என்னையா உனக்கு என்னதான் பிரச்சனை, சும்மானு இரு, நீ வந்து இப்போ சாதிச்சிடலான்னு நினைக்கிறியா, ஏன்னா நீ வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக வந்து இருக்க, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ சொன்னால் எல்லாத்தையும் நான் கேட்பேன்னு நீ வந்து வேறு லெவலில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, அது எல்லா விஷயத்துலையும் வந்து கட்டுப்படுத்த முடியாது. நீ எனக்கு நல்லது சொன்னாலும் சரி சொல்லாட்டாலும் சரி நான் உன் மேலே சந்தேகம்லாம் படலை. ஆனால் எல்லாத்தையும் வந்து நீ சாதிக்கலாம்னு நினைக்கிற பற்றியா அந்த எண்ணம் உனக்கு ரொம்ப தப்புன்னு ராணியை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னையா உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, சரி அவ்வளோதானே நீ போனால் போய்க்கன்னு சொல்லிட்டு கதை வந்து தப்பாக புட்டுறாங்க, புட்டிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ராணி வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். சித்தார்த் வந்து கதை வந்து தட்டிக்கிட்டே இருக்காங்க. தர்ஷினியை நம்ம தாத்தாவை வந்து போகிறாங்க. என்னம்மா ஆச்சு, என்ன பிரச்சனை? சித்தார்த் வந்து போவேன்னு ஒத்த காலில் நின்றுக்கிட்டே இருக்கான். நானும் வந்து என்ன தான் சொல்லி சமாளிக்கிறது எனக்கு சுத்தமாக தெரியல. நீங்கள் இப்போ கதவை திறக்கலன்னா நான் கதவை உடைக்க வேண்டியிருக்கும். நான் சொன்னால் செஞ்சிருவேன்னு சொன்னேன்னே, நான் பேசிக்கிறேன்னு சொன்னோன்னே கதவை வந்து திறந்துடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுலன்னு சொல்லி ராணியை பிடிச்சி திட்டும்போது, தாத்தா இந்த குடும்பத்து மேலேயே எனக்கு அன்பு பாசம் அளவுக்கு அதிகமாக இருக்குது, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் நான் இப்படியெல்லாம் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் கடைசியில் வந்து எனக்கு இப்படி ஒரு இதெல்லாம் வேணுமா? தாடிக்காரன் மட்டும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போனானா அதுக்கப்புறம் இவன் திரும்பி வரப்ப சாயங்காலம் நான் இந்த வீட்லேயே இருக்க மாட்டேன், இவனுக்கு சம்மதம்னா சொல்லுங்கள். ஏய் அங்கே பொம்மியோட இடத்துல வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டு இருக்கேன், நான் அங்கே போயே ஆகணும், நீ என்றானா இப்படி பேசிகிட்டு இருக்க, என்னை ஏண்டி இப்படியெல்லாம் போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, கடுப்பாயிடுறாங்க அந்த இடத்துல சித்தார்த்து. உடனே வந்து தாத்தா வந்து பேசுகிறாங்க, ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்க, ராணி உன்னோட நல்லதுக்கு தானே பேசுகிறா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல இது மாதிரி இருக்கா, நான் போனால் மட்டும்தான் அங்கே கட்ட முடியும்னு மேஸ்திரி வந்து சொல்கிறாங்க. நான் போனால் தானே நல்லதுங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ராணி வந்து பேசுகிறாங்க. உன் நல்லதுக்கு ஓசரம் நான் வந்து யோசிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ராணி வந்து கேட்குறாங்க. டேய் உன்னால் எப்படி வந்து துரத்த முடியும், நீ வேற கருடன் வேறுன்னு ஒன்று இருக்குது, அதை எடுத்துகிட்டு போனோன்னு வச்சுக்கேன் எப்பேற்பட்ட சக்தியாக இருந்தாலும் ஓடிரும். ஆமாம் இல்லை, இதே மாதிரி தானே ஒருத்தர் வந்து அந்த வேரை வச்சுக்கிட்டு பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த் வந்து சரின்னு சொல்லிடுறாங்க. ராணி மாட்டுக்கு வந்து அதை எடுத்துகிட்டு அப்படியே போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து சாவித்திரி கேங்லாம் வந்து பட்டமாக இருக்காங்க. ரகுவரனும் நம்ம தமனா ப்ளஸ் லாராவோட அசிஸ்டன்ட் மூணு பேரும் தான் ரூமில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கேட்குறாங்க அந்த இடத்துல தமனா, இந்த வாட்டி நம்ம தோற்று போயிட்டோமா, நீங்கள் வேற, ராணி இத்தனை நேரம் வந்து இங்கே இருந்தால் அதனால் சித்தார்த்தை வந்து தடுக்க முடிஞ்சிச்சு, ராணி இப்போ அங்கே போயிட்டா, அவள் அங்கே போவான்னு தெரிஞ்சு தான் நான் இது மாதிரி தான் திட்டம் போட்டு வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கருட வேருக்கெல்லாம் நான்லாம் கட்டுப்படவே மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இப்போ சித்தார்த்தை வந்து என்னால் ஏமாற்றி இந்த வீட்டை விட்டு வெளில வந்து கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொம்மிக்காவே இவ்வளோ வந்து எமோஷ்னல் ஆகுறானே, ராணிக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சின்னதாக வந்து சொன்னோன்னு வச்சுக்கேன் அவன் என்ன பண்ணுவான், வெளில வந்துட மாட்டானா வீட்டை விட்டு. பொம்மியை விட அவனுக்கு ராணிக்கு மேலே தான் இப்போ அளவு கடந்த அன்பு பாசம் இருக்குது, அது எனக்கு நல்லாவே தெரியும்னு அசிஸ்டண்ட் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே வந்து ஓகே ஓகே அப்போனா அங்கே ராணிக்கும் பிரச்சனை கொடுத்துடலாம், இந்த பக்கம் சித்தார்த் வெளியே வந்தானா சித்தார்த்துக்கும் வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடலாமா, சூப்பர் சூப்பர் ஐடியா, நீங்கள் என்னங்க இச்சாதாகினியோட சூப்பராக வந்து யோசிக்கிறீங்களே பரவாயில்ல அப்படின்னு சொல்லும்போது சாவித்திரி வந்து வந்துடுறாங்க. சாவித்திரி வந்தோன்னே அவங்கக்கிட்டையும் வந்து நடந்ததெல்லாம் வந்து சொல்கிறாங்க. இது மாதிரி தான் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க. சூப்பர்மா சூப்பர்மா நம்ம ஜெயிக்க போகிறோம்னு சொல்லு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க சாவித்திரி கேங்லேருந்து எல்லாரும். என்னடா அது இவ்வளோ நேரம் ஆச்சு, அவளை பற்றி எந்த விதமான தகவலும் வந்து வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ராணியை பற்றி திங்க் பண்ணிக்கிட்டே பட்டமாக வந்து இருக்காங்க சித்தார்த். வெயிட் பண்ணி பார்ப்போம்.